போட்டு இந்திய நாடு கையெழுத்து போட்டு கைவிலங்கு போடுவதை தடுத்தவர் VR Krishna Iyer அவர்கள். ஆனால் இன்று அந்த மனித உரிமைகள் சட்டத்திற்கு எதிராக, உச்ச நீதிமன்ற நீதி தீர்ப்புக்கு எதிராக இன்று குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளியா என்று தெரிவதற்கு முன்பே அவன் கையில் விலங்கிட வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது. நாளை விடுதலையானால் இவர்கள் அவர்களுக்கு உரிய இழப்பீடு கொடுப்பார்களா? அவமானப்படுத்துவதிலே தான் இருக்கிறார்கள். போடப்பட்ட வழக்குகள் எல்லாம், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கூறுகிறதா? 2 நாட்களுக்கு முன்பே இந்த மணி லாண்டரிங் ஆக்ட்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இங்கே பஞ்சமி நிலம்னு சொல்லுவோம், பூமிதாரி நிலம்னு வடக்க சொல்கிறாங்க. அதில் ஒரு 8 ஏக்கர் சில்லறைய ஜார்க்கண்ட் சீஃப் மினிஸ்டர் வாங்கிட்டா அந்த பணம் குற்ற நடவடிக்கையில் பெறப்பட்ட பணம் என்று இவர் ஜெயிலில் 6 மாதம் இருக்கார். ஏண்டா சிவில் வழக்கு கரையம் செல்லாதுன்னு சொல்லிட்டு போகிறதுல போய் அவனை ஜெயில் ஜாமீன் கொடுக்காம சட்டம் இந்த மாதிரி சட்டம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்டு விடுதலை பண்ணியிருக்கு. இதையெல்லாம் அதிகாரிகள் அத்துமீறலுக்கு வழிவகுக்குமே தவிர இந்த சட்டங்கள் குற்றங்களை குறைப்பதற்கோ குற்றவாளிகளை தண்டிப்பதற்கோ எந்த வகையிலும் உதவி செய்யாது. மேலும் பாரதிய சாட்சிய அதிநயம் அப்படிங்கிறது என்ன மொழி? இது சமஸ்கிருத மொழி. சமஸ்கிருதம் இந்தியாவில் எவ்வளவு பேர் பேசுகிறார்? இந்தியாவில் 140 கோடி மக்களில் 30,000 மக்களுக்கு குறைவாகத்தான் சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். இந்த 30,000 மக்களுக்காக வேண்டி 140 கோடி மக்களுக்கு ஒரு சட்டம் போடுகிறார்கள், ஒரு சட்ட திருத்தம் செய்கிறார்கள். என்ன அநியாயம் பாருங்க. யார் பேசுற அந்த மொழியை? இப்ப திருச்சியில எடுத்துங்க, எத்தனை பேர் சமஸ்கிருதம் தெரியும்? இதை ஏன் இன்னமும் தூக்கி பிடிக்கிட்டு இருக்காங்க, வால் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது என்ன தெரியுது? இல்ல சமஸ்கிருதம் படித்தவனுக்கு அவனிதான் இந்த இந்திய நாடு இருக்குதா?
இந்த சமூகம் இருக்கிறதா என்பதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஆகவே இந்த சட்டங்கள் காலையில நான் பார்த்தேன், எவிடன்ஸ் ஆக்டில் பார்க்கும்போது சாட்சி அதிநயம்னு போட்டிருக்காங்க, பாரதிய சாட்சி அயம். நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 செக்ஷன் தான் என்னால் படிக்க முடிஞ்சது. அதில் படிச்சீங்கன்னா கமா புஷ்டாப் இல்லாமல் சில செக்ஷன்களை போட்டிருக்கிறாங்க, சில செக்ஷன்களை நீக்கியிருக்காங்க. நம்ம இந்திய அரசியல் நிர்ணய சட்ட பிரிவு 348 படி இந்திய சட்டங்கள் ஆங்கிலத்தில்தான் பெயரிடப்பட வேண்டும் என்று வரையறுத்து கூறுகிறது. ஆனால் இன்று அதை மீறி அரசியல் நிர்ணய சட்டம் என்பது நமக்கு ஒரு வேத புத்தகம், இந்த நாட்டு மக்களின் உண்மையான வேத புத்தகம் அந்த கான்ஸ்டிடியூஷன். அதை மீறி இது போன்று சட்டம் இயற்றப்படுகிறது. ஆனால் நீதிமன்றத்திற்கு வரும்பொழுது அவர்களால் நியமிக்கப்பட்ட நீதிபதிகளும் அவர்கள் விரும்புவதை போல, அரசியல்வாதிகள் விரும்புவதை போல தீர்ப்பு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது நாட்டை எங்கே கொண்டு செல்லும் என்பது யாருக்கும் புரியவில்லை. நல்ல வேளை இந்த முறை யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு அரசு அமைந்திருக்கிறது. தன் இஷ்டம் போல் ஆடக்கூடிய நிலைமை இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கைவிலங்கிடுவது, அரசியல் நிர்ணய சட்டத்தை தூக்கி எறிவது, உலக நாடுகள் இயற்றிய மனித உரிமைகள் டெக்ளரேஷனை மீறி கைவிலங்கிடச் செய்ய வேண்டியது போன்ற பல விதமான திருத்தங்களை எல்லாம் நாம் சரிகட்ட வேண்டும். சட்டங்களை சில பகுதிகளை திருத்துவதற்கு நமக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. இது போன்ற பிற்போக்குத்தனமான சட்டங்களை இயற்றுவதை நாம் சகித்துக் கொண்டிருக்க முடியாது. ஆகவே நாம் இந்த போராட்ட வடிவத்தை மாற்றி மிக தீவிரமாக எடுத்துச் செல்ல வேண்டும். நம் வழக்கறிஞர்களை ஒற்றுமைப்படுத்துவது என்பது மிகவும் சிரமமான வேலை. பலருக்கும் பல்வேறு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். இவர்களை ஒன்றிணைப்பது என்பது சிரமமான காரியம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை சொல்லி, குறிப்பிட்ட பகுதிகளை சொல்லி நாம் ஒன்றிணைத்தால் அனைவரையும் ஒன்றிணைக்க முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.